ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் நாம் கூடியவரை தேவன் செய்த கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். இயேசு கிறிஸ்துடைய வாழ்வு மற்றும் போதனைகளை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் அந்த விஷயத்திலே மார்க்கு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 40 முதல் 45 வரை உள்ளதான வசன பகுதியை தியானிக்க இருக்கிறோம். தீட்டை மாற்றுவதற்கு ராஜாவுடைய அதிகாரம் அல்லது குஷ்டரோகியை மாற்றுவதற்கு, சுகப்படுத்துவதற்கு ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளதான அதிகாரத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வும் ஒத்த சுவிசேஷங்கள் என்று சொல்லப்படுகிறதான மத்தேயு, மார்க்கு, லூக்கா மூன்று சுவிசேஷங்களிலும் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 2 முதல் 4 வசனங்களிலும், லூக்கா 5:12 முதல் 16 வசனங்களிலும் இந்த நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதலாவது நாம் இந்த வசன பகுதியை படிப்போம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சுத்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று, அவன் சுத்தமானான். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு. ஆயினும் நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து நீ சுத்தமான நிமித்தம் மோசே கட்டளையிட்டிருக்கிறவைகளை அவர்களுக்கு சாட்சியாக செலுத்து என்று கண்டிப்பாய் சொல்லி உடனே அவனை அனுப்பிவிட்டார். அவனோ புறப்பட்டு போய் இந்த சங்கதி எங்கும் விளங்கும்படியாக பிரசித்தம் பண்ண தொடங்கினான். அதனால் அவர் வெளியரங்கமாய் பட்டணத்தில் பிரவேசிக்க கூடாமல் வெளியே வனாந்தரமான இடங்களில் தங்கியிருந்தார். எத்திசையிலுமிருந்து ஜனங்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இனி இந்த வசன பகுதியை பார்ப்போம். இயேசு கிறிஸ்து நாம் ஏற்கனவே அறிந்த வண்ணமாக கலிலேயா பகுதிகளிலே தங்கியிருந்து ஊழியத்தை செய்து வருகிறார். கலிலேயா பகுதியிலே குறிப்பாக கப்பர்நகூமை மையமாய் கொண்டுதான் இந்த பணிகளை அவர் செய்து வருகிறார். அப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சுத்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். குஷ்டரோகி என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் குஷ்டரோகியை மிகவும் அருவருப்பானவராக, தீண்டத்தகாதவராக, தீட்டுப்பட்டவனாக கருதுவார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு குஷ்டரோகி என்பவன் பொதுவாக பட்டண சுவர்கள் கட்டப்பட்ட பட்டணமாக இருக்குமானால் அந்த சுவர்களுக்கு வெளியே தான் வாசம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு நடைமுறை இருந்தது. கிராமங்களிலே ஏதாவது ஒரு ஒதுக்குப்புறத்திலே வாழ்வார்கள். குஷ்டரோகங்களிலும் பலவிதமான குஷ்டரோகங்கள் இருந்ததாக நாம் பழைய ஏற்பாடிலே லேவியராகமம் 13, 14 அதிகாரங்களிலே படிக்கின்றோம். அதுபோல பொதுவாக எந்த குஷ்டரோகியாக இருந்தாலும் அவனை இவ்வண்ணமாக தீட்டுள்ளவனாக கருதி ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஒருவேளை ஆரம்ப கட்டத்திலே குஷ்டரோகம் இருக்கிறதுங்கிற சந்தேகம் ஒரு மனிதனுக்கு இருக்குமானால் அவன் தன்னை கொண்டு ஆசாரியனிடம் காண்பிக்க வேண்டும். காண்பித்த பின்பு அதற்கான சில சடங்குகள் அல்லது மருந்துகள் என்று கூட அதை சொல்ல முடியும். அவைகளை பரிசோதிப்பதற்காக சில முறைமைகளை என்று வைத்திருந்தார்கள். அந்த முறைமைகள் பரிசோதனைகள்லாம் முடிந்த பின்பு மீண்டும் ஆசாரியனிடம் காண்பிக்க வேண்டும். அப்போது அவனுக்கு அந்த அடையாளங்கள் குஷ்டரோகத்தை தோற்றுவிக்கும் என்று அவன் கருதின அல்ல சந்தேகப்பட்ட அந்த அடையாளங்கள் நீங்கி இருக்குமானால் அவனுக்கு குஷ்டரோகம் இல்லை என்று அந்த ஆசாரியர் அறிவிப்பார். அப்படி அறிவிக்கும் போது அதற்காகவும் சில சடங்குகளை செய்து அவனுக்கு குஷ்டரோகம் இல்லை என்று அறிவிப்பார்கள். அதாவது இப்படி குஷ்டரோகம் இல்லை என்று அறிவிப்பதற்கு செய்கிற சடங்குகள் அவன் சுத்தமானவன் என்று அல்லது is totally clean என்கிற கருத்தில் சொல்லப்படுகிறதான சடங்கு அல்ல. மாறாக அந்த சந்தேகம் நீங்கி தெளிவடைந்திருக்கிறது என்பதை அறிவிப்பதற்கான ஒரு சடங்காகத்தான் அதை கருதுகிறார்கள். அடுத்ததாக இந்த குஷ்டரோகத்தை குறித்து இன்னொரு இது என்னவென்றால், இந்த குஷ்டரோகிகள் நடந்து வரும்போது கூட குறைந்தபட்சம் 6 அடி விலகித்தான் மற்றவர்கள் செல்ல வேண்டும். அதற்கு அடையாளமாக தான் குஷ்டரோகி என்பதை அவன் வலியுறுத்துவதற்காக தீட்டு தீட்டு என்று கத்திக்கொண்டே வருவதாக சொல்கிறார்கள். அப்படி வரும்போது எதிரே வருகிறவர்கள் குறைந்தபட்சம் 6 அடி விலகி செல்வார்கள். சில வேளை அந்த குஷ்டரோகம் தங்களுக்கு தொற்றிவிடும் என்று பயப்படுகிறவர்கள் அந்த வழியிலே ஒளிந்து கொள்வார்கள். அதன் பின்பு அந்த குஷ்டரோகி அந்த வழியை கடந்து சென்ற பின்பு தான் மீண்டும் தங்களுடைய பயணத்தை தொடர்வார்கள்.
இன்னும் சொல்வதானால், அந்த குஷ்டரோகி வருகிறதான திசையிலிருந்து காற்று வருமானால் சுமார் 100 அடி வரை விலகி சென்று விடுவார்களாம் எதிரே வருகிற மக்கள். அவ்வளமாக அந்த குஷ்டரோகியை சமுதாயத்திலே தீட்டாக கருதி அவனை நோயினால் வருகிற வலியை விட மக்கள் மனமடிவினாலே அவனுக்கு அதிக வேதனையை கொண்டு வந்ததாக முதல் நூற்றாண்டில் இருந்தது. இந்த விதமான சூழலில் ரபிமார் இன்னும் அதிகமாக இவர்களை வேதனைப்படுத்தியதாக சில குறிப்புகள் இருக்கிறது. குறிப்பாக ரபி மீர் என்கிற ஒருவர், அவர் இவ்வண்ணமாக தன்னை குறித்து பெருமை பாராட்டுகிறார். குஷ்டரோகி இருந்த அல்லது இருக்கிற தெருவில் கூட அவர் முட்டை கூட வாங்கி சாப்பிட மாட்டாராம். அவ்வளவு தன்னை பரிசுத்தமாக பீத்தி கொண்டு தெரிந்தவர் தான் ரபி மீர் என்கிற ஒருவர் என்று குறிப்புகள் இருக்கின்றன. அதுபோல இன்னும் வேறு சில ரபிகள் என்ன சொல்றாங்கன்னா, குஷ்டரோகி வருவதை கண்டாலே அவர்கள் மீது கல்லறிவார்களாம் ரபிமார், ரபிகள், அதாவது அன்றைய தினத்தில் இருந்த போதகர்கள். அதை அவர்கள் தங்களுடைய பெருமையாகவே சொன்னதாக நாம் பார்க்கிறோம். இதில் முக்கியமான ஒரு காரியம் நாம் பார்க்க வேண்டும். இந்த விதமான சூழலிலே தான் இயேசு கிறிஸ்து இந்த குஷ்டரோகியை தொடுகிறார். அது முக்கியமானது. ஏனென்றால் மற்ற அனைவரும் இவர்களை கொண்டு ஓடும்போது இயேசு குஷ்டரோகியை தொட்டது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நாம் ஆவிக்குரிய ரீதியிலே மட்டுமல்ல, சமூக பண்பாட்டு கலாச்சார ரீதியிலே பார்க்கும்போதும் இயேசு எவ்வளவு மேன்மையானவர் என்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்ததாக இந்த குஷ்டரோகத்தை குறித்து சொல்லும்போது யூதர்களுக்குள்ளாக இருந்த ஒரு கருத்து என்னவென்றால், குஷ்டரோகம், மலட்டுத்தன்மை இவை அனைத்துமே தேவன் அந்த மனிதனுடைய குறிப்பிட்ட பாவத்துக்காக அவனை சிட்சிப்பது, சபித்தது என்றெல்லாம் விளக்கங்கள் இருக்கின்றன அல்லது கருத்துக்கள் இருக்கின்றன. அதாவது அதை இவ்வண்ணமாக பார்க்க வேண்டும். யூத மத போதனையின் அடிப்படையிலே அல்லது அவர்கள் கொடுத்த விளக்கத்தின் அடிப்படையிலே அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மனிதனுக்கு நோய், குஷ்டரோகம் போன்ற நோய்கள் வருகிறது என்றால் அது அந்த மனிதனுடைய குறிப்பிட்ட பாவத்தினால் வந்தது என்று கருதினார்கள். அதாவது ஆதாம் பாவத்து நிமித்தம் மனிதனுக்கு நோய் வரக்கூடிய தன்மை மனிதனுடைய சரீரத்தில் உண்டானது என்று சொன்னால் கூட தவறில்லை. ஆனால் இவர்கள் அப்படி சொல்வதை விட இவ்வண்ணமாய் சொன்னார்கள், இந்த குறிப்பிட்ட மனிதன் ஏதோ ஒரு பாவத்தை செய்திருக்கின்றான், அந்த பாவத்து நிமித்தம்தான் இவனுக்கு இந்த நோய் வந்தது.
என்பதுதான் கருத்து. ஆகவே குஷ்டரோகம் என்று சொல்வதையும் அவனை பாவி என்று சொல்வதையும் அவர்கள் இணைத்து தான் பார்த்தார்கள். அது அன்றைய யூத மதத்துடைய சிலருடைய கருத்தாக இருந்தது. ஆனால் இந்த கருத்தை அப்படி பார்க்கும்போது சில அறிஞர்கள் மோசேயை ஆண்டவர் அழைத்த போது யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களை படிக்கும்போது அவனுக்கு குஷ்டரோகம் வந்ததாக பார்ப்போம். அது ஒரு அற்புதமான நிகழ்வுதான். ஆகவே குஷ்டரோகம் வந்ததையெல்லாம் பாவத்தோடு அடையாளப்படுத்துவது, அல்லது குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட தனி மனிதனுடைய பாவத்தோடு அடையாளப்படுத்தி அவனை வேதனைப்படுத்துவது தேவையற்ற என்பது வேதாகம அல்லது முக்கியமாக கிறிஸ்தவ அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. கிறிஸ்தவ அறிஞர்களுடைய கருத்து என்று சொல்லும்போது இயேசுவிடமிருந்து நாம் அதை கற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் இயேசு இந்த யூத மத தலைவர்களைப் போல இந்த குஷ்டரோகியை பார்த்திருந்தாரானால் அவர் இயேசு அவனை தொட்டிருக்க மாட்டார். ஆகவே இந்த பின்னணியோடு நாம் இந்த வசனங்களை தொடர்ந்து படிக்கும்போது 41வது வசனம் படிக்கும்போது அது 42வது பகுதி, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டார் என்று பார்க்கிறோம். உமக்கு சுத்தமானால் என்று சொல்கிறார். இன்னொரு வசன பகுதியிலே லூக்கா 5:12 படிக்கும்போது அதை படிக்கலாமே. லூக்கா 5:12, பின்பு ஒரு பட்டணத்தில் இருக்கையில் அவர் ஒரு பட்டணத்தில் இருக்கையில் குஷ்டரோகம் நிறைந்த ஒரு மனுஷன் இயேசுவை கண்டு முகம் குப்புற விழுந்து ஆண்டவரே என்று அவன் சொன்னார். ஆகவே இந்த இடத்துல முகம் குப்புற விழுதல் பணிந்து கொள்ளுதலுக்கு அடையாளம். நம்ம இப்போ ஒர்ஷிப்னு சொல்லலாம், it is equal to that. அந்த முதல் நூற்றாண்டில் முகம் குப்புற விழுந்து பணிவது என்பது worshipping, an act of worship என்று தான் பார்க்கிறோம். ஆபிரகாம் தேவனை பணிந்து கொண்டான், தொழுது கொண்டான் என்றெல்லாம் பார்க்கிறோம். அதுக்கு இணையான வார்த்தை. மேலும் ஆண்டவர் என்று சொல்கிறான். அது பொதுவான வார்த்தை, எஜமான் என்று சொல்வது போல சிலர் சொல்கிறார்கள். ஆனால் சில அறிஞர்கள் சொல்வது அது அவன் அவரை மேசியா என்று அறிக்கையிட்டதுக்கு ஒப்பானது. ஏனென்றால் பணிந்து கொண்டதோடு அதை புரிந்து கொள்ளும் போது ஆண்டவராகிய இயேசுவை அவன் மேசியா என்று அறிக்கையிட்டதுக்கு ஒப்பானது என்று சொல்கிறாங்க. அடுத்ததாக அவன் சொல்றான், உமக்கு சுத்தமானால் என்னை சுகமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். அதாவது ஒரு சின்ன ப்ரேயர். அது மட்டுமல்ல, அந்த உமக்கு சுத்தமானங்கிற வார்த்தையை சொல்லும்போது அவன் ஒரு நல்ல விசுவாசியாக இருந்தான் என்பது மறுக்க முடியாது. ஏனென்றால் பொதுவாகவே யூதருடைய வாழ்வை பார்க்கும்போது கர்த்தருக்கு சுத்தமானால் என்கிற வார்த்தையை அவர்கள் அதிகமாக பயன்படுத்துவார்கள். அதனால்தான் யாக்கோபு நிருபத்தை படிக்கும்போது கூட அவர் சொல்வார், நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கு சித்தமான நாளை இவ்வண்ணமாக செய்வோம் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லுவாங்க. அந்த கர்த்தருக்கு சித்தமானால் என்று சொல்லும்போது ஒரு அறிஞர் குணமாய் சொல்கிறார், கர்த்தருக்கு சித்தமானால்ங்கிற வார்த்தை தான் ஒவ்வொரு ஜெபத்தினுடைய அடிநாதம். அதாவது பல வேளைகளில் நாம் ஜெபிப்போம், ஆனால் நமக்கு விருப்பமானது என்றால் நாம் அதை கட்டாயமாக ஆண்டவர் நமக்கு தர வேண்டும் என்று கேட்போமே தவிர, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்கிற வார்த்தை பல வேளைகளிலே விட்டுவிடுவது இயல்பாக இருக்கிறது. ஆனால் அந்த அறிஞர் சொன்னார், அப்படி அல்ல, உண்மையான ஒரு ஜெபத்துடைய அடிநாதம் என்பது, அல்ல அடிப்படையான வார்த்தை என்பது, அல்ல அந்த ஜெபத்தில் இருக்க வேண்டிய சொற்றொடர் என்பது கர்த்தருக்கு சித்தமானால், தேவனுக்கு சித்தமானால் என்கிற வார்த்தை இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆகவே இந்த குஷ்டரோகியும் தன்னுடைய ஜெப விண்ணப்பத்தை அல்லது தன்னுடைய வேண்டுகோளை ஆண்டவருடைய சமூகத்தில் வைக்கும்போது கூட அவன் கர்த்தருடைய சுத்தத்தை நாடினவனாக இருக்கின்றான். அது மட்டுமல்ல, அடுத்து நாம் பார்க்கும்போது இயேசு மனதுருகி என்று பார்க்கிறோம். இது மனதுருக்கத்தை காட்டுகிறது. இயேசுடைய செய்த அற்புதங்களே பல இடங்களிலே இந்த வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக இன்னொன்றை பார்க்கும்போது ஒரு அறிஞர் இவ்வண்ணமாய் சொல்கிறார், அதாவது கர்த்தருக்கு சுத்தமானால் சுத்தமாக்கும் என்று அவன் கேட்டபோது அதற்காக மட்டும் ஆண்டவர் அவனை குணமாக்கினார் என்று கருதக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை அவன் ஏதோ ஒரு விதத்திலே மேசியாவோடு ஒப்பிட்டது அவருடைய பர்சனாலிட்டி அல்லது his person, அவருடைய நபர்த்துவத்தை, அவருடைய ஆளுமையை, அவருடைய அதிகாரத்தை, அவருடைய மேசியா தன்மையை அவன் ஏற்றுக்கொண்டதற்கு சமம். ஆகவே அதற்கு பிரதிபகாரமாகவும் அவனுடைய அறிவை அல்லது அவனுடைய அறிக்கையை அங்கீகரிக்கும் வண்ணமாகவும் இயேசு அந்த அற்புதத்தை செய்தார் என்று பார்க்கிற அறிஞர்கள் இருக்கின்றார்கள். எப்படி இருந்தாலும் ஆண்டவர் கர்த்தருக்கு அவருடைய சித்தத்துக்கு உட்பட்டும் அவருடைய ஆளுமையை அவன் அங்கீகரித்ததுக்கு ஒப்பாகவும் அல்லது அதை அங்கீகரித்தும் அவன் மீது மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக என்றார். பாருங்க, இந்த தொடுதல் முக்கியம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், குறைந்தபட்சம் 6 அடி விலகிச் செல்வார்கள் என்று, 100 அடி விலகிச் செல்கிறவர்கள் உண்டு, கல்லெடுத்து எறிகிறவர்கள் உண்டு. இப்படியெல்லாம் இருந்தபோது அவனை தொடுவது எவ்வளவு முக்கியமானது என்றால், தொட்டால் தீட்டு, தொட்டால் பாவம். அந்த தீட்டு தங்களை தொற்றிக்கொள்ளும் என்கிற எண்ணத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள்.
ஆனால் இயேசு அவனை தொட்டார். இப்போது ஒரு கேள்வி, இயேசு தொட்டபடினாலே இயேசு அசுத்தமானாரா, தீட்டுப்பட்டவரானாரா என்றால் அப்படி இல்லை. அதற்கு இவ்வண்ணமாய் கூட சொல்வார்கள், எப்படி பாவிகள் நிறைந்த உலகத்திலே இயேசு வந்தபோது அவர் மீது பாவம் தொற்றிக் கொள்ளவில்லையோ, அதுபோல இந்த குஷ்டரோகியை அவர் தொட்டபோது அவரை குஷ்டம் தொற்றிக் கொள்ளவில்லை, அவனுடைய தீட்டு அவருக்குள் அவரை தொற்றாது, அவனுடைய பாவமும் அவரை தொற்றாது என்று ஒரு அறிஞர் சொல்வது மிக பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. 42. இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று, அவன் சுத்தமானான். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. நாகமானுடைய நிகழ்வை பார்க்கும்போது நாகமான் அங்கே ஆற்றில் சென்று முங்க குளிக்க 7 தடவை முங்க சொன்னார். ஆனால் இங்கே அந்த வார்த்தை புறப்பட்ட உடனடியாக அவனுக்கு சுகமானதை பார்க்கின்றோம். அடுத்ததாக 43. அப்பொழுது அவர் அவனை நோக்கி, நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஏன் இந்த எச்சரிக்கை கொடுத்தார் என்பது அங்கே சொல்லப்படவில்லை. ஆனால் ரெண்டு காரணங்களாக இருக்கலாம். ஒன்று, ஏற்கனவே அவருடைய புகழ் எல்லாரிடம் பரவி இருந்தது. மக்கள் அடிக்கடி வந்து அவரை சுகத்துக்காக மட்டும் தொந்தரவுப்படுத்துவது அவருடைய சுவிசேஷ பணிக்கு தடையாக இருந்ததினால் கூட அவர் சொல்லியிருக்கலாம். அல்லது இவன் என்னை தொட்டான் என்று சொல்லும்போது ஆசாரியர்களுக்கு சில வேளை, மன்னிக்கும், பொதுமக்களுக்கு சில வேளை அது வித்தியாசமான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தலாம். அதை தவிர்ப்பதற்காய் கூட அவர் சொல்லியிருக்கலாம். மூன்றாவதாக கூட ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால், சிலருடைய பார்வையிலே அவனிடமிருந்து வருகிற சாட்சி அவருக்கு அந்த சூழலில் தேவைப்படாததாக இருந்தது. இப்படி பல கோணங்களில் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் எப்படியும் இவன் ஆசாரியனிடம் சென்று காட்ட வேண்டும். தொடர்ந்து அதான் சொல்ல பாருங்க, ஆயினும் நீ போய் ஆசாரியனுக்கு என்னை காண்பித்த அப்படின்னா ஆசாரியன் சொல்லணும். எப்படி திடீர்னு சுகம் வச்சனா நிச்சயமாக ஆசாரியன் கேட்பான், அவனை சொல்ல வேண்டும், இயேசு என்கிற ஒருவர் என்னை தொட்டார், எனக்கு சுகமானது என்று சொல்ல வேண்டியது இருக்கிறது. இப்போ ஆசாரியனிடம் ஏன் சொல்ல வேண்டும் என்றால் அது சொல்ல வேண்டிய கடமை உண்டு. மேலும் இயேசு ஒருவரை இப்படி கருதி இருக்கலாம், ஆசாரியனிடம் சொல்லும் போது நிச்சயமாக அவனுக்கு ஒரு கேள்வி எழும்பும். ஏனென்றால் ஆசாரியர்களுக்கு பழைய ஏற்பாடு தெரியும்.
ஓரளவு மெசியாவுடைய காலத்திலே தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும், இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்குங்கிற ஒரு கருத்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துடைய சில வசனங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு உண்டு. ஆகவே நிச்சயமாக இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனடி அந்த ஆசாரியன் அவர் யார் என்பதை விசாரிக்க வேண்டும். கூடுமானால் பழைய ஏற்பாட்டு வசனத்தை புரிந்து இவர்தான் மேசியாவா என்கிற எண்ணம் அவனுக்கு வர வேண்டும். இந்த நோக்கத்தில் தான் இயேசு அதை சொன்னார். அது மட்டுமல்ல, லேவியராகமம் 13:14 அடிப்படையில் கூட அவன் அதை செய்ய வேண்டியதாக இருந்தது. சொல்றான்ல 44, ஆயினும் நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து நீ சுத்தமானது நிமித்தம் மோசே கட்டளையிட்டிருக்கிறவைகளை அவர்களுக்கு சாட்சியாக செலுத்து என்று கண்டிப்பாய் சொல்லி உடனே அவனை அனுப்பிவிட்டார். அவனோ புறப்பட்டு போய் இந்த சங்கதி எங்கும் விளங்கும்படியாக பிரசித்தம் பண்ண தொடங்கினான். அதனால் அவர் வெளியரங்கமாய், அப்போ அவன் ஒருவேளை இந்த காரணம் பாருங்க, அவன் சொன்னபடினால அதனால் அவர் வெளியரங்கமாய் பட்டணத்தில் பிரவேசிக்க கூடாமல் வெளியே வனாந்தரமான இடங்களில் தங்கியிருந்தார். மக்கள் நெருக்கம் கூட காரணமாக இருந்திருக்கலாம். வெளியே வனாந்தரமான எத்திசையிலிருந்து ஜனங்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த வசன பகுதியில் உள்ளதான தலைமைத்துவ கோட்பாடு என்னவென்றால், ஒரு தலைவன் தான் இருக்கின்ற சமுதாயத்தின் மீது மனதுருக்கம் உள்ளவனாகவும் அந்த மனதுருக்கத்தின் அடிப்படையிலே செயல்படக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும். வீணான கலாச்சார நடைமுறைகள் அடிப்படையிலே மக்களுக்கு பணி செய்கிற வாய்ப்பை விட்டுவிடக்கூடாது என்பதிலே அவர் கவனமாக இருந்தார். அதுபோலத்தான் ஒரு கிறிஸ்தவ தலைவனும் மனதுருக்கம் உள்ளவனும் சமுதாயத்தில் இருக்கிற தவறான கட்டுகளை உடைத்தெறியக்கூடிய மனப்பக்குவம் உடையவராகவும் இருக்க வேண்டும். இப்போது இந்த வசன பகுதி சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருக்குமானால் அதை பதிவு செய்யலாம்.
இத போல ஒத்த ஒத்த ஒரு பேசேஜ் வந்து அந்த 10 குஷ்டரோகி ஆண்டவர் சுகப்படுத்துறாரு. அதுல வந்து 9 பேர் வந்து யூதர்களா இருந்திருக்கலாம். ஒருத்தர் தான் சமாரிய லெப்பரா இருந்திருக்காரு. அவரை வந்து, அதாவது எல்லாரையும் வந்து ஆண்டவர் சுகப்படுத்துறாரு. ஆனா எல்லாரையும் வந்து ஆண்டவர் வந்து நீ போய் ஃபர்ஸ்ட் சீஃப் பிரீஸ்ட போய் காமிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்
வழியில போகும்போதே அவங்க எல்லாருமே சுகமடையுது. அதுல ஒருத்தன் தான் வந்து திரும்பி வந்தான். ஆண்டவர் வந்து அவனை பாராட்டினாரு. ஆண்டவர் வந்து அவனுடைய விசுவாசத்தை அங்கீகரித்தாரு.
ம்
அந்த அந்த ஒரு சமாரிய லெப்பர் வந்து அதாவது ஆண்டவர் சொன்ன அந்த சீஃப் பிரீஸ்ட போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடியே வந்து அவருக்கு குணமடையதை அவர் பார்த்துட்டாரு. தன்னுடைய லெப்ரசி வந்து அது குஷ்டரோகம் நீங்கி போறதை அவர் பார்த்துட்டாரு. அதாவது சீஃப் பிரீஸ்ட போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி, அதை போறதுக்கு முன்னாடியே இந்த சம்பவம் நிகழ்ந்ததுனால அவர் வந்து யார், அதாவது அந்த சீஃப் பிரீஸ்டை விட அந்த ஆசாரியரை விட மேலான ஒரு ஆசாரியர் கர்த்தரா இயேசு கிறிஸ்து தனக்கு சுகம் கொடுத்ததை வந்து அவன் உணர்ந்தது நிமித்தமாக ஆண்டவர்கிட்ட திருப்பி அங்க போகாமே திருப்பி வந்துட்டான். அப்படித்தானே பிரதர்? இவர்கிட்ட வந்து நன்றி செலுத்த வந்துட்டான்.
அப்படியும் கருதலாம். நிச்சயமாக அது ஒரு வாய்ப்புண்டு. நீங்கள் கூடுதலாக ஒரு தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும். சமாரியர்கள் யூத ஆசாரியர்கள் செல்வதை யூதர்களை விரும்ப மாட்டார்கள். சமாரியர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவே அதுவும் ஒரு காரணம் அவன் உடனடியாக திரும்ப வந்தது. ஆனால் அதில் முக்கியமான என்னவென்றால், அந்த மற்றவர்கள் திரும்பி வரவே இல்லை, இவன் திரும்பி வந்ததுதான் முக்கியம்.
அதாவது இந்த நீங்க சொன்ன மாதிரி, அதாவது இந்த சமாரியர்களுக்கும் அந்த யூத சீஃப் பிரீஸ்ட்க்கும் வந்து சம்பந்தமே இல்லை. அவங்க வந்து அவங்களோட வந்து மிக்ஸ் பண்ண மாட்டாங்க, அவங்கள போய் அவங்க பார்க்க மாட்டாங்க.
ஆமா
அப்படி இருந்தும் வந்து இந்த சமாரிய லெப்பர் வந்து ஆண்டவர் கிட்ட ஓடி வர்றாரு. அதாவது தன்னுடைய லெப்ரசி வந்து குணமடைந்ததை வந்து ஒத்துக்கொள்றாரு. அவர்கிட்ட வந்து அவர் நன்றி செலுத்த வர்றாரு.
ஆமா ஆமா, அது முக்கியம். ஏன்னா நன்றி செலுத்த வந்தார், அடுத்தது மற்றவர்கள் வரவில்லை, அதுவும் கவனிக்கப்படத்தக்கதுதான்.
ஆக்சுவலா வந்து ஒரு லெப்ரசி வந்து குணமடைஞ்சதுன்னா வந்து சில பிராக்டிசஸ் எல்லாம் இருக்கு பிரதர். அந்த கிளென்சிங்கான சில பிராக்டிசஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அது வந்து ஆண்டவர் வந்து அதனாலதான் சீஃப் பிரீஸ்ட போக சொல்றாரா?
ஆமா, அதாவது சீஃப் பிரீஸ்ட், அதாவது அந்த சடங்குகள் அவனை சுத்தம் செய்வதற்கல்ல, அந்த நோயிலிருந்து அல்ல நோயினுடைய தாக்கத்திலிருந்து அவன் விடுபட்டிருக்கிறான் என்று அறிவிக்கின்ற ஒரு நிகழ்வு தான் அது. அந்த ஆசாரியர் அப்படி அறிவித்த பின்பு மட்டும்தான் இந்த மனிதன் பிற மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவான். ஆகவே தான் ஆசாரியன் சென்று காட்ட வேண்டியது கட்டாயம். ஆனால் சமாரியர்களுக்கு அப்படி அல்ல. அப்படி இருந்திருந்தால் கூட அவன் யூத ஆசாரியரிடம் செல்ல வேண்டியதில்லை. இரண்டாவது, யூத ஆசாரியரும் அவரை ஏற்றுக்கொள்வாரா என்பது கேள்விக்குறி.
பிரதர், இங்க இன்னொரு கேள்வியும், அதாவது நம்ம பார்த்த அந்த குஷ்டரோகி ஆண்டவர் உமக்கு சித்தம் இருந்தா என்ன சுத்தமாக்கும்னு சொல்லி அவர் கேக்குறாரு. அந்த இதுல கான்செப்ட்ல பார்க்கும்போது அவர் தேவனுடைய காரியங்கள் எல்லாமே ஏற்கனவே அறிந்திருந்த ஒரு குஷ்டரோகியா இருக்கிறது போல இருக்குது இல்லைங்களா? ஏன்னா தேவனுடைய சித்தத்தின்படி அவர் கேக்குறாரு.
ஆமா, அதாவது இந்த குஷ்டரோகி பெரும்பாலும் யூதனாக இருக்க வேண்டும். யூதனாக இருக்கிறபடினாலே யூத மத சடங்குகள், நம்பிக்கைகள், அந்த அறிக்கைகள், வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். ஆகவே தான் அவர் அதை செய்திருக்க வேண்டும். ஆனால் விசேஷமான நிகழ்வு என்னவென்றால், இயேசுவை அவர் மேசியா என்கிற ரீதியில் அணுகினதான் வித்தியாசமான, மற்ற யூதர்களை விட வித்தியாசமான ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது.